என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்திய தேசத்தின் ஒப்பற்ற தலைவர். சமீப காலமாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு சிலர் தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய பெருமை தேடுவதற்காக, தனக்கு இண்டிவிஜுவாலிட்டி வேண்டும் என்பதற்காக தலைவர் அவர்களை அவதூறு பரப்பும் வகையில் பேசி வருவது நியாயமில்லை. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களின் பாச தளபதி. ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்ற அடிப்படைக்கு இணங்க தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரும் பங்கு ஈழம் விடுதலை போருக்கு பங்காற்றியிருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ் தேசியம், தமிழருக்கு என்ன தேவையோ அதற்கான விடுதலைக்காக அண்ணன் எழுச்சி தமிழர் எத்தனையோ போராட்டங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். எத்தனையோ போராட்டங்களில், மக்கள் போராட்டங்களில் களமாடி இருக்கிறார். தற்போது இருக்கும் சூழலில் விடுதலை சிறுத்தை கட்சியானது அனைத்து மாநிலங்களிலும் காலூன்றி மிக ஆலமரமாக இருக்கிறது. கர்நாடகா மாநிலத்தில் மேகதாது அணை விஷயமாக தமிழர் இங்கு தமிழ்நாட்டில் மேகதாது அணை கட்ட வேண்டாம், விவசாயத்திற்கு தண்ணீர் வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தமிழக மக்கள் இருக்கிறார்கள். அதேபோன்று கர்நாடகாவில் மேகதாது அணை வேண்டும் என்று அந்த மக்களின் அடிப்படையில் அவர்களோட கொள்கை கோட்பாடு உள்ளது. இது போன்ற விஷயங்களை சேகரித்து அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை அவதூறு பரப்புவது தவறானது. காவிரி மேலாண்மையானது தமிழகத்தில் மிக நீண்ட காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் பெருவாரியான பங்குகள் அந்தந்த மாநிலத்தில் என்ன தேவையோ அதை பொறுத்து தான் செயல்படுத்த முடியும். அது அண்ணன் தெளிவாக ஒரு நேரலையில் பதிவிட்டிருக்கிறார். எந்த நாட்டில் எந்த மக்களுக்கு என்ன தேவையோ, எந்த மாநிலத்தில் எது தேவையோ அதை தான் செய்ய முடியும். தமிழக மக்களுக்கு என்ன தேவை என்று இங்கே போராடுவோம். எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எந்த மாநிலத்தில் என்ன தேவை என்று மக்களின் சக்தியோடு என்ன தேவையோ யாருக்கும் பாதிப்பில்லாமல் சிந்தித்து சீரிய சிந்தனையோடு செயல்படக்கூடிய தலைவர் அவர். தமிழருக்காக செயல்படக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் காவிரி மேலாண்மை பிரச்சனை விரைவில் தீர்க்காணுவார். ஐயா முத்துவேலு கருணாநிதி அவர்களின் இந்த ஆட்சி நல்லாட்சியாக அமையும். இப்போ வருகிற 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி மாற்றம் கட்டாயமாக இருக்கும். இது போன்ற காரியங்களுக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். தனிநபர் வளர்ச்சிக்காக அண்ணன் எழுச்சி தமிழரை ஒருபோதும் பேசுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இளம் சிறுத்தையாகிய நாங்கள் கட்டாயமாக அனுமதிக்க மாட்டோம். இந்த பதிவை நான் பொதுவாக எழுச்சி தமிழரை குறை கூறுவதற்காகவே பதிவிடுகிறேன். மேலும் தொடர்ச்சியாக இது போன்ற கருத்துக்களை வைத்துக்கொண்டு மக்களின் பிரச்சனையில் செவிசாய்க்காமல் தமிழ் மொழி, இன, சாதி, ஆணவ படுகொலை போன்ற எந்த நிகழ்விலும் பங்கு பெறாமல் மீடியாவில் இருந்து தனக்கென ஒரு இடம் வேண்டுமென்று அவதூறு பரப்புவது கட்டாயமாக நியாயமில்லை. யாராக இருந்தாலும் மக்கள் போராட்டத்திலிருந்து மக்கள் விடுதலைக்காக பாடுபட்டு களத்தில் நின்று தன்னுடைய தியாகத்தை வெளிப்படுத்தி இருந்து கேள்வி கேட்பவர்களுக்கு நியாயமான முறையில் பதில் சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையிலையும் நான் பார்த்ததில்லை. ஒரு சிலர் இந்த மீடியாவை பார்க்கும் பொழுது பொள்ளாச்சி பாலியல் வழக்குகளில் இது போன்ற செய்திகள் இல்லை. நீட் தேர்வில் அனிதா மரணம் போது இது போன்ற செய்திகள் இல்லை. மணிப்பூர் கலவரத்தில் மத கலவரம் ஏற்பட்ட போது மோடியை எடுத்து பதில் சொல்ல ஆள் இல்லை. இது போன்ற இடங்களில் ஒருபோதும் இந்த ஆர்ப்பாட்ட காலத்தில் இல்லாத நபர்கள் தற்போது எழுச்சி தமிழர் அவர்களை குறை கூறுவது நியாயமில்லை. நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். களத்தில் களங்காணும் விடுதலை சிறுத்தையாக இருப்போம். மக்கள் பிரச்சனைக்கு கை கொடுப்போம். அண்ணன் மீது அவதூறாக செய்திகளை பரப்பும் ஒரு சிலருக்காக இந்த பதிவை மீண்டும் பதிவிட நேரிடுகிறது. தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை காணொலி மூலம் போடும் நபர்களுக்கு அவர் பெயர், முகவரி முதற்கொண்டு நம் விரைவில் பேசுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும் அளவிற்கு சூழல் உருவாகி விடுமோ என்ற ஒரு எண்ணம் எனக்கு உருவாகிறது. ஆகவே இந்த பதிவை பார்க்கும் நண்பர்கள், தோழர்கள், சகோதரர்களாக நான் பதிவிடுகிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை குறை கூறுவதில் எங்களுக்கு ஒன்றும் ஐயப்பாடு இல்லை. சரியான கருத்துரிமை மற்றும் அரசியல் புரிதலோடு அவரின் செயல்பாட்டை அறிந்து பேசுபவர்களுக்கு, நாகரிகமாக பேசுபவர்களுக்கு நாங்கள் என்றும் மதிப்பளிக்கின்றோம். இது கருத்துரிமை நாடு, அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. வரலாறு தெரியாமல் வரலாறு பற்றி பேசுவது நியாயமில்லை. ஒரு சில நபர்களுக்காகவே இந்த பதிவு மீண்டும் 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 சொல்லிக்கொண்டே வருகிறோம். இந்த போக்கை விடுதலை சிறுத்தையானது வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை திருச்சி மாவட்டத்தின் சார்பாகவும் இதை கண்டிக்கத்தக்கிறது. வருகிற காலம் இளம் சிறுத்தைகளுக்கு. விரைவில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நம் நாட்டு மக்களின் மனதை ஆளுவார். எழுச்சி தமிழர் அவர்களின் கொள்கை முழங்க களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். வருகிற தேர்தலின் வெற்றியை எதிர்பார்த்து களத்தில் களமாடி கொண்டிருப்போம் என்றும் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி இளைஞர் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி.